ஐயா வணக்கம்.
வணக்கம்.
Nigazh Media உங்களை வரவேற்கிறது. உங்களை பற்றி நீங்க நம்ம Nigazh Media நேயர்களுக்கு அறிமுகம் முடியுங்களா?
என்னுடைய பேர் யோகதாசன் ஜூட் நிமலன். என்னுடைய அம்மாவுடைய பூர்வீகம் வல்வெட்டித்துறை, அப்பாவுடைய பூர்வீகம் முல்லைத்தீவு. இரண்டு பேரும் திருமணம் செய்து முல்லைத்தீவு கொக்குழாய், வட தமிழீழம் தென் தமிழீழத்தை இணைக்கிற கிராமம் கொக்குழாயில் அங்கதான் பிறந்து இற்றை வரைக்கும் அந்த மண்ணிலே வாழ்ந்து வாரேன். 30 ஆண்டு முழுநேர சமூக சேவை பணியும், 30 வருஷ கலைச்சேவை பணி, 30 ஆண்டு ஊடக பணி, 25 வருட மனித உரிமை பணியையும் செய்து கொண்டு வரோம். தளத்திலையும் களத்திலையும் ஈழத்திலையும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஈழத்துல ஒரு பெரிய பொருளாதார வீக்கம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு உங்களால சொல்ல முடியுமா?
பொருளாதார ஸ்ரீலங்காவுடைய ஆட்சியாளர்களால் பிரதான காரணம். இன்றைக்கு சுதந்திரம் அடைஞ்சு 60-70 ஆண்டு கடந்தும் தொலைநோக்கு சிந்தனை இல்லாத அரசியல் தலைமைகள், தற்சார்பு பொருளாதாரம் இல்லாத, எல்லாம் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்கிறது.
இல்ல, சுதந்திரம் அடைந்து அப்படின்னு சொல்லி சொல்றீங்க, வெள்ளைக்காரங்கள்ட்ட இருந்து தானே சுதந்திரம் அடைந்தது.
ஓ ஓ
இலங்கை தமிழருக்கு இன்னும் சுதந்திரம் கிடைக்கல இல்ல?
தமிழருக்கு சுதந்திரம் கிடைக்கல, சிங்கள மக்கள்கிட்ட இருந்து கிடைக்க போறதும் இல்லை. அதுல கிடைக்க போறது இல்லை.
சிங்கள மக்கள்கிட்ட இருந்து கிடைச்சி பிரயோஜனமே இல்லைல்ல.
சிங்கள மக்கள் தங்கத்தட்டில் வச்சு தமிழர்களுக்கு
ஸோ அப்போ இன்னும் வந்து சுதந்திரம் கிடைக்காம தான் இருக்கு இலங்கையில. சுதந்திரம் அடைந்துன்னு சொல்றது தவறான வார்த்தை இல்ல.
நீங்க சொல்ற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க.
சொல்லுங்க.
இதான் பிரச்சனை.
ம்
இலங்கை ஒரு அழகிய நாடு.
ம்
எந்த நாட்டிலையும் கையை வந்த வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இல்லை.
ம்
நாலு பக்கம் கடலால சூழப்பட்ட நாடு. இப்ப பாருங்க, இந்து சமுத்திரத்தின் ஒரு முத்தா இருக்குது.
ம்
அமெரிக்காவுக்கு தேவைப்படுது, சீனாக்கு தேவைப்படுது, இந்தியாவுக்கு தேவைப்படுது. பிராந்திய வல்லரசு அத்தனை பேருக்கும் இலங்கை தேவைப்படுது. அவன் எதிர்பார்க்கிற மையத்துல இலங்கை இருக்கிறபடியா இலங்கை ஒரு செல்வ கொழிப்பான நாடா மாத்துறதுக்கு நீண்ட காலம் தேவை இல்லை.
ம்
இலங்கை சுத்திகிற நாலு பக்கம் கடல், தேயிலை, கோப்பி, கொக்கோ, ரத்தினக்கல், அதை விட காடு, வன வளங்கள் கூடினது,
ம்
சகல வளமுமே இருக்குது.
இப்போ யாழ்ப்பாணம் பகுதியில் அந்த போர்னால வந்து சிதலைந்து போன கட்டிடங்கள், சீரழிந்து போன தமிழர்கள் அவங்க எல்லாம் மறுபடியும் அந்த பழைய சகஜ நிலைக்கு வந்துட்டாங்களா?
நீங்கள் கேட்குறது எனக்கு புரியல.
அதாவது நம்ம இலங்கை போர் நடந்தது இல்லையா?
ஆமாம்.
விடுதலை புலிகளுக்கும் 30 ஆண்டு போர் நடந்தது.
30 ஆண்டு போராட்டம்.
அந்த போரோட கடைசியில அந்த தமிழர் வாழும் பகுதியெல்லாம் அழிக்கப்பட்டதில்லை.
ஆமாம். அழிக்கப்பட்டது.
அப்போ அந்த மறுபடியும் அந்த புனர்வாழ்வு வேலைகளை எல்லாம் நிறைய பேர் செய்துட்டு இருந்தாங்கல்ல.
ஆமாம்.
இப்போ வந்து அந்த நார்மல், அதாவது சகஜ நிலைக்கு தமிழர்கள் திரும்பி விட்டார்களா, இல்லை இன்னமும் அவர்கள் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறார்களா?
இல்லை, திரும்ப இன்னும் அதை 95 விதமான விழுக்காடு இன்னும் திரும்ப இல்லை.
திரும்ப இல்லை.
இப்போ சர்வதேசமும் ஸ்ரீலங்காவோட சேர்ந்து தான், இந்தியா உட்பட சேர்ந்து தான் அந்த தமிழர் தாயகத்தை முற்று முழுதாக அழிச்சது. கிட்டத்தட்ட இறுதி பொருளை மட்டும் 3 லட்சம் 1.5 லட்சம்னு சொல்லப்படுது. ஆனால் சரியான கணக்கு வழக்கு இல்லை. நாங்கள் அதை குறைஞ்சது 2 லட்சம் பேரை பார்க்கலாம், அது குறையாது. தனியாக தமிழர்கள் மட்டுமில்லை, அவருடைய உடைமைகள், கட்டடங்கள், பொருளாதாரம் அனைத்துமே அழிக்கப்பட்டது.
இப்போ வந்து கடைசியா வந்து அந்த ஈழப்போர்ல பிரபாகரன் தப்பி ஓடிவிட்டார் அப்படின்னு ஒரு செய்தி இருந்தது. பட் வந்து பிரபாகரன் சுட்டுக் கொல்லப்பட்டார் அப்படின்ற ஒரு செய்தியை வந்து நம்ம வந்து ஊடகங்கள் வெளியிட்டது ஒரு புகைப்படத்தோட. இப்போ நெடுமாறன் அதே போல சில இலங்கை ஊடகங்கள் பிரபாகரன் உயிருடன் இருக்கிறார், அவர் மனைவி உயிருடன் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய கதையை சொல்லிட்டு இருக்காங்க. இந்த கதையினால என்ன லாபம்? இல்லை வந்து பிரபாகரன் உயிரோடு இருக்கிறாரா?
இந்த கேள்விக்கான பதிலை நான் சில பதில்களை சொல்லலாம். சர்வதேசத்தில் இருக்கிற ஈழ அனுதாபிகள், மாவீர குடும்பம், போராளி குடும்பத்திலிருந்து எதிர் விமர்சனங்கள் வரலாம். ஆகவே நான் அதை ஒரு புறம் வச்சுட்டு ஒரு ஊடகவியலாளர் அவருடைய பிள்ளையா செஞ்சோல அறிவிச்சோல்ல சிறு பிள்ளையா இருந்து அவருடைய அன்பை பெற்ற ஒரு பிள்ளையா எல்லா இடத்துலையும் நகர்ந்தபடியா என்னுடைய ஒரு பட்டறிவில் சில கேள்விக்குரிய விடிய சொல்லலாம் எதிர்பார்க்கிறேன். எங்களுடைய தலைவர் அறத்தின் பால் நின்று யுத்தத்தை செய்தவர். ஒரு இந்த யுத்தத்தை முடித்த ஒரு சிங்கள இராணுவ தளபதி கமால் குணரட்ன வீரன், கமால் குணரட்ன என்ற ஒரு இராணுவ தளபதி நந்திக்கடல் என்று சொல்லி ஒரு புத்தகம் எழுதினது. அந்த புத்தகத்திலே அவர் சொல்லியிருக்கிறார், ஒழுக்கம் என்றால் அது பிரபாகரன் தான் படிக்கணும் என்று.
பெண்களை எந்த விஷயத்திலையும் அவர் வழியா வழி நடத்தினது இல்லை.
ம்
பெண்களை எந்த விடயத்திலுமே இப்ப விடுதலை புலிகள் பெண் போராளிகள் இருந்ததால நிறைய பெண்கள் அமைப்பு, அந்த எந்த அமைப்பிலுமே ஒரு புல கண்டுபிடிக்காத அளவுக்கு மிக நேர்த்தியா பெண்களை வழி நடத்தின ஒரு நல்ல தலைவர்.
ம் ஆமாம். ம் ம் ம்
பன்முகப்படுத்தப்பட்ட ஆளுமை நிறைய அவரை பற்றி ஒரு தமிழர் சொல்றதை விட போர்க்களத்தில் நின்று சண்டை செய்த எதிரியே தலைவரை 100 விழுக்காடு தூக்கி வச்சு காய்க்கிறார்.
ம்
அறத்தின்பால் அவர் இறுதி நேரங்களில் கூட வீரகேசரி பத்திரிகை சொன்னார், நான் அந்த மண்ணையும் மக்களையும் விட்டு ஓட மாட்டேன்,
ம்
போராடி வீரச்சா அடையணும் என்றால் அவர் பேட்டியில் கொடுத்திருந்தார்.
ம்
தன்னுடைய சண்டையில வீரச்சா அடையதான் நான் விரும்புகிறேன்.
ம்
அப்ப அப்படிப்பட்ட தலைவர் இவ்வளவு மாவீர போராளிகளை பறை கொடுத்துட்டு தலைவர் போவார் என்று மாவீரர் எங்களோட போராளிகளோ மக்களோ அப்படின்னு நினைக்க மாட்டோம். ஆனா இன்னொரு கருத்தும் இருக்கு.
ம்
இப்ப நாங்கள் இப்ப சீமானன் ஒரு கருத்து சொல்லி இருந்தார்.
ம். சீமான் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஞாபகம் வருது. சீமான் வந்து இலங்கைக்கு வந்து அடிக்கடி வருவார். தலைவர் கூட நின்று அவர் போரெல்லாம் புரிஞ்சிருக்கார், அவர் சமையல்லாம் பண்ணி சீமானுக்கு ஊட்டி விட்டார் அப்படின்ற மாதிரிலாம் சீமான் அடிக்கடி சொல்லிட்டு வராரு. அது உண்மையான நிலைமை என்ன? சீமான் வந்து எப்போ வந்து அவரை சந்திச்சார்? சீமான் அவரோட பேசினாரா? சீமானுக்கும் தலைவருக்கும் உண்டான உறவு என்னன்னு சொல்லுங்க.
இல்லை, நாங்கள் எங்களுடைய பாரதிய இயக்குனர் பாரதிய அப்பாவுடைய ஆதரவோட அந்நியர் தலைவரை பார்க்க வந்தது உண்மை.
ம்.
நாங்கள் அந்த நேரம் சிறு பிள்ளைகள் சட்டக்கல்லூரியில் படிச்சு கொண்டு வந்தோம்.
இயக்குனர் பாரதி ராஜாவா?
ஓ, பாரதி ராஜா அப்பாவுடைய
பாரதி ராஜா அப்படின்னு சொல்லும்போது இந்த கமல் இவங்களையெல்லாம் வச்சு இயக்குன பாரதி ராஜா, இப்ப இருக்கிற இமயக்குனர் இமயம் பாரதி ராஜா.
இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அப்பாவுடைய அவரோட சந்திக்க வந்தது.
ரைட், ஓகே, சொல்லுங்க. ஆ ம் உண்மை.
தலைவரை சந்திச்சது உண்மை.
அதாவது சந்திக்க வந்தது பாரதி ராஜா அவர்களா இல்ல சீமானா?
அவரோட இவரையும் அழைத்திருந்தார்.
அழைத்திருந்தார்.
ஓ, தலைவர் தனியே பாரதி ராஜா அப்பா மட்டும் பார்க்க கூப்பிட்டு சந்திச்சு பேசணும் அவரை மட்டும் இல்லை, அவருடைய அவரையும் அழைத்திருந்தார்.
ம் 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 ம்.
அது உண்மை சம்பவம் தான்.
அதாவது ஏதாவது ஷூட்டிங்காக அங்கே வந்திருந்தாங்க அப்படின்னு.
அந்த நேரத்தில் சீமான் திரையுலகத்தோட சம்மந்தப்பட்டிருந்தது.
ஆ
அவர் திரை சம்பந்தமான விடயங்களும் மற்றது
ம்
அவருடைய தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சியை ஆரம்பிக்கக்கூடிய வேலை திட்டங்கள் இஞ்சத்த கள நிலவரம் சம்பந்தமாக தலைவர் கதைச்சது உண்மை.
உண்மை.
ஓ, அதில் மாற்று கருத்து இல்லை எங்களுக்கு இப்போ.
ஆனா வந்து ரொம்ப நெருக்கம்ல ஒரு முறை சந்திச்சிருக்கார், ஒரு அரை மணி நேரம் இருக்குமா அந்த உரையாடல்?
இல்லை, அதை நாங்கள் அதை தம்பி உறுதிபட சொல்லல. அன்னார் தலைவரை சந்திச்சது உண்மை.
ஆ ஆ
நீண்ட நேர கலந்துரையாடல்கள் நடந்தது.
ஆ
அப்போ அந்த இடத்துல நாங்கள் பிள்ளைங்களுடைய நாங்கள் நேராக போய் பார்க்கல தானே.
ம்
வந்து செஞ்சோலைக்கும் வந்திருப்போம் சீமானவர்.
ம்
விடுதலை புலிகளுடைய ஏனைய பிரிவுகளுக்கெல்லாம் அன்னார் போய் சந்திச்சு போராளிகளை மக்களை சந்திச்ச சம்பவம்லாம் உண்மை.
ம் உண்மை. ம்
ஓ, அதில் மாற்று கருத்து இல்லை.
ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்க அந்த முள்ளிவாய்க்கால், அதாவது தமிழ் பகுதிகள் மீண்டும் அந்த தமிழர்களுக்கு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கா? ஓகே, மீண்டும் இந்த தமிழர்களுக்கு ஒரு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்லை சிங்களர் தான் அந்த நாட்டை ஆள்வாங்களா?
தமிழீழம் சாத்தியம்.
ம் ம்
உலக ஈழத்தமிழர்களும் உலக தமிழர்களும் ஒற்றுமையாக ஒரு புள்ளியில் வந்து சரியா அதை பற்றி சிந்திப்பார்கள்னு சொன்னால் சாத்தியம்.
ம் ம் சாத்தியம், நிச்சயம் சாத்தியம்.
சாத்தியம். ஒற்றுமை எங்களுக்குள்ளே இருக்கிற ஒற்றுமை தான் பிரச்சனையாக கிடக்குது.
ஆ ம் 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 ம்
ஆனால் ஈழத்தமிழருக்கு இந்த மனங்களுக்குள்ள அது நீறு பூத்த நெருப்பாக தான் இருக்குது.
நீர்புத்திரர்கள்.
எப்போ எங்களுக்கான தீர்வு வருமோ அப்போ பிரிஞ்சு போகக்கூடிய உணர்வோடு தான் ஒவ்வொரு சந்ததி சந்ததியாக அந்த வேர்க்கையை கடத்தி கொண்டிருக்கிறோம்.
இல்லை, இப்போ வந்து முதல்ல வந்து ஒரு ஒருங்கிணைக்கிறதுக்கு ஒரு தலைவர் இருந்தார், டெலோ இந்த போன்ற அமைப்புகள்லாம் நிறைய இருந்தது.
நல்ல தலைவர் இருந்தார். ஆமாம்,
இப்போ அந்த மாதிரி எந்த ஒரு தலைமையும் இலங்கையில் இருக்க மாதிரி தெரியல இல்லைங்களா?
நீங்கள் சொல்கிற உண்மைதான்.
ஆ
தலைவர் பிரபாகரன் மாதிரி மக்களுக்கு 100 விழுக்காடு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு நல்ல தலைவர் ஈழத்தில் இல்லை.
ஆ இல்லை. ஆ ம்
அதான் எங்களுக்கு ஒரு பிரச்சனை. அவரை மாதிரி காப்பி நாங்கள் தமிழ்நாடு வந்த பொழுது ஒரு ஐயா கேட்டிருந்தார், இப்படியான ஒரு நல்ல தலைவரை ஈன்றெடுத்த தேசம், அவர் கீழே நின்று இவ்வளோ காலம் போராடி இவ்வளோ தியாகங்கள் இவ்வளோ அர்ப்பணிப்புகளை செய்தும் தமிழீழம் சாத்தியப்படாமல் போயிட்டு.
ம் ம் சாத்தியப்படாத போயிடுச்சு. ம் ம்
நான் என்ன சாத்தியப்பட்டிருக்கு. ஒரு தலைவர் போராடின காலத்தில் இன்றைக்கு இந்தியா ஒவ்வொரு வல்லரசும் பிராந்திய நலனோட தான் இன்றைக்கு உலக இயங்கி கொண்டிருக்குது.
ஆ ஆ ம்
அமெரிக்கா இப்போ ஒரு கதைக்கு சொல்லுவோம், அமெரிக்கா விடுதலை புலிகள் தலைவர்கிட்ட கேட்குது, 99 தசம் குத்தகைக்கு திருவண்ணாமலை காப்புறத்தாங்க உண்டு.
ம் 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 ம்
தலைவர் போராடைக்கு அன்றைக்கே ஒரு சைன் பண்ணியிருக்க, காபரை தவிர மற்ற எல்லா தமிழீழத்தின் மற்ற சகல பிரதேசமும் எங்களோட கட்டுப்பாட்டுக்கு வந்திருக்கு.
வந்துடும். ம்.
ஆனால் ஒரு வல்லரசுகளை ஒரு அடிமையா ஒரு பொம்மையா தமிழீழ தேசம் இறமை இழந்து ஒரு பொம்மையா இருக்கக்கூடாது.
ம். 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 ம்.
உலகத்துக்கு ஒரு முன்னுதாரண நாடா, சொந்த காலில் நிற்கக்கூடிய நாடா, போராடுற எதிர்காலத்தில் சுதந்திரம் இழந்து போராடி தனிநாடு கோரக்கூடிய இனங்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கணும்னு சொல்லித்தான் தலைவர் தனிச்சு நின்று எந்தவித இப்போ விடுதலைன்றா என்ன, போராடி பெறுறோம்.
ம். ம். போராடி பெறுறது.
எந்த நாடுமே தானா தராது.
ம். ம்.
போராடி பெறும் பொழுதுதான் அதன் புனிதம் தத்துவங்கள் நிறைஞ்சிருக்கும். அப்போ அவர் அதில் நம்பிக்கை வச்சு போராடினார்.
ம்.
போராடி எடுக்கணும், அதில் வர சுதந்திரம் தான் எங்களோட மக்களுக்கு 100% திருப்தி ஏற்படுத்தும்.
திருப்தி இருக்கும். ம்.
அப்போ அதால தான் நாங்கள் இப்போ தலைவர் அடிக்கடி சொல்லுவார், நாங்கள் தனி நாட்டுக்காக போராடையில நாடு இப்பயே உருவாக்கப்பட்டு.
ம்.
அவருடைய விடுதலை புலிகளுடைய உறுதிமொழி எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், இழந்து விட்ட இறமைக்காக தான் போராடி கொண்டிருக்கிறோம்.
ம். இழந்து விட்டோம்.
இப்போ ஆங்கிலேயர் வர முதல், போர்த்துகீசியர் இலங்கைக்கு வர முதல் இலங்கை 3 அரசு இருந்தது.
ம்.
யாழ்ப்பாண அரசு, கோட்டை அரசு, கண்டி அரசுன்னு இருந்தது.
கண்டிப்பாக. ஆ.
அப்பயே நாடு. அப்போ போர்த்துகீயர் வந்து இலங்கையை பிடிக்க தமிழர் அரசையும் சிங்கள அரசையும் தனித்தனி வச்சு தான் ஆண்டது.
ஆ.
அதுக்கு பிறகு ஒல்லாந்தர் வரைக்கும் தமிழ் அரசையும் சிங்கள அரசையும் தனித்தனி தன்னுடைய நிர்வாகத்து சுகத்துக்காக உண்டாக்காம ரெண்டு கலை கலாச்சாரம், நில ரீதியாக, பண்பாட்டு ரீதியாக, மொழி ரீதியாக ரெண்டு கலாச்சாரங்களுடைய ரெண்டையும் புரிமுரிமை வச்சு தான் போத்து ஒல்லாந்தரும் கட்டியாண்டார்கள்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து ஆங்கிலேயரும் வந்து நிர்வாக சுகத்துக்காகத்தான் 1833 9ஆம் மாதம் 6ஆம் தேதி அப்படியே தான் இருக்கும் நினைக்கிறேன்.
ம்.
ரெண்டு தேசத்தையும் இணைச்சதால தான் எங்களோட இறைமை பறிக்கப்பட்டது.
ம்.
அன்றிலிருந்து இன்று வரையும் தந்தை செல்வநாயகம், பண்டாரவன்னியன் செல்வநாயகம், அப்படியே எங்களுடைய தமிழீழ தேசிய தலைவர் வரைக்கும் இந்த போராட்டம் நீண்டு கொண்டு வருகிறது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இலங்கை வந்து ஒரு சைனாவோட கட்டுப்பாட்டில் இருக்கிறதா ஒரு பேச்சு நிலவுது. அது எந்த அளவில் உண்மை?
அது சிங்கள தேசம்
ம்.
இந்தியாவை பேரளவில் சொன்னாலும் அவருடைய உள்ளார்ந்த சிந்தனைகள் எல்லாம் சைனா தான்.
ம். ம். ம்.
ஏன்னா நான் பார்ப்போம், சைனாலயம் வந்து பௌத்தம், ஸ்ரீலங்காலயம் வந்து பௌத்தம்.
ம்.
அப்போ
இல்லை, பௌத்தம் அப்படின்ற காரணத்துக்காக அல்ல.
இல்லை அது மட்டுமன்று சொல்லலை. இப்போ நவீன காலத்தில் சீனாவுடைய வளர்ச்சி தான் இந்த பட்டுப்பாதைன்னு சொல்லுவோம்.
ஓ. ம். ம்.
உலக பட்டுப்பாதை சீனாவுடைய வளர்ச்சியை வச்சுக்கொண்டு இலங்கையை முன்னிட்டுலாம் தான் இந்தியாவை பேரளவில் காட்சி கொண்டு உள்ளார்ந்த இதே சீனா என்ற சகல நடவடிக்கையும் சீனாக்குள்ளாக தான் செய்து கொண்டிருக்கிறாங்க.
இப்போ இலங்கையில் வந்து இந்த பணவீக்கம் ஏற்பட்டு பெட்ரோல் கிடைக்கல, விறகு கிடைக்கல, சாப்பாடு கிடைக்கல, இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள்லாம் அங்கே இருக்கிறதா ஒரு கடந்த ஒரு 6 மாதங்கள் ஒரு வருடங்களுக்கு முன்னாடியெல்லாம் இருந்தது நமக்கு தெரியும்.
ஓ
அங்கே பெட்ரோல் இல்லை, வந்து இப்போ ஒரு குறிப்பிட்ட ரேஷனில் தான் பெட்ரோலே கொடுக்குறாங்க, இந்த மாதிரியான ஒரு செய்திகள்லாம் பரவி இருந்தது. இப்போ அது எப்படி இருக்குது? அதே மாதிரி தான் இருக்கிறதா, இல்லை வந்து ஏதாவது முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கா?
இல்லை, அது அந்த விடையில பெருசாக முன்னேற்றம் இல்லை.
ஆ.
இப்போ என்னன்னு சொன்னால் சிங்கள அரசில் ஆட்சிப்புடமேறின எந்த சிங்கள தலைவர்களும் முன்னேற்றகரமான ஒரு அபிவிருத்தியும் அங்கே கிட்டே இல்லை.
ம். இல்லை.
உலகம் ஃபுல்லாக கடன் தான்.
ம்.
கடனை வேண்டி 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 மக்களுடைய வரிப்பணத்திலேருந்து தான் அவையில் ஆண்டுட்டு போயிருக்கணும்.
ம். ம். ம்.
எந்தவித வளர்ச்சியுமே இல்லை.
இல்லை.
ஓ இப்போ உதாரணத்துக்கு என்னென்னு சொன்னால் பாருங்க, மாலத்தீவு இலங்கையோட யாழ்ப்பாணத்தை விட சிறிய நாடு.
ம்.
மாலத்தீவுகிட்ட போய் கடன், பங்களாதேஷ்கிட்ட கடன், இப்படி எல்லா கடனையும் கொண்டு வந்து இப்போ ஒரு நாடு ஒரு அபிவிருத்திக்கு ஒரு நிதியை தருதுன்னு எப்பவுமே அந்த நிதியை ஏதோ ஒன்றுக்கு போட்டு எடுக்கக்கூடிய மாதிரி அபிவிருத்தி செய்யணும்.
ம். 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 ம்.
இவர்கள் அப்படி செய்கிறே இல்லை.
ம்.
எடுக்க முடியாத ஒன்றுக்காக கொண்டு போட்டு ஒவ்வொன்றுலையுமே இப்போ இந்தியாவில் இருக்கிற மாதிரி அங்கேயும் அப்படித்தான்.
அப்படி.
ஒரு பாதையை போடணுமெண்டா முக்கால்வாசி கொமர்சன் அதுக்குள்ளே போயிடும். அதுக்குள்ள ஊழல்கள் அதுகள் இதுகள்.
ம்.
இப்போ சரியான ஒரு மக்கள் தலைவன் இல்லை.
ம்.
ஒரு சிங்கள தலைவர் சொல்கிறார், பிரபாகரன் மாதிரி ஒரு மனிதர் இலங்கையில் இருக்குமான்னு சொன்னால் 10 ஆண்டுக்குள்ள ஸ்ரீலங்கா அபிவிருத்தி அடைஞ்ச நாடாக வந்துருமான்னு ஒரு சிங்களவர் சொல்லியிருக்கிறார்.
ம். ம். சொல்லியிருக்காரு.
உண்மைதான்.
ம்.
ஏன் இன்றைக்கு பார்ப்போம், இன்றைக்கு போராட்டம் முடிஞ்சு தலைவர் இருக்கிறார் இல்லைன்றதுக்கு அப்பால 30 வருஷமா தனக்குன்னு சொல்லி தமிழர் ஒரு தேசத்தை உலக அங்கீகாரம் இல்லாமல் ஒரு தேசத்தை கட்டியாண்டது. ஒரு நாட்டிலையும் அவர் கடன் பண்ண இல்லை, ஒரு பிச்சைக்காரன் இல்லை, ஒரு டாஸ்மாக் இல்லை.
ம். ம். ஓ, இலங்கையில் பிச்சைக்காரர்களே இல்லை அப்படின்றாங்களே.
இல்லை இல்லை, இலங்கை ஃபுல்லாக அரச சிங்கள தேசங்கள் இருக்குன்னு தலைவருடைய தமிழீழ தேச விடுதலைக்காக போராடுற காலத்துக்குள்ள தமிழீழ தேசம்னு சொல்லி விடுதலை புலிகள் கட்டுப்பாட்டுக்கு ஒரு பிச்சைக்காரனும் இல்லை.
ஆ. பிச்சைக்காரர் கிடையாது.
மகாத்மா காந்தி சொல்றார், ஒரு சுதந்திர தேசம் எப்படி இருக்கணும், ஒரு பெண்மணி ஒரு இடத்துல இருந்து நகையிலெல்லாம் உடம்பு ஃபுல்லாக நகையிலெல்லாம் அணைஞ்சு காதில் தோடு மூக்குத்தி அதை இதை அணைஞ்சு கொண்டு ஒரு இரவில் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல போய் சேர்ற அந்த சுதந்திர தான் ஒரு நாட்டின் சுதந்திரம் என்று சொன்னார்.
ஆ. ம். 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 சுதந்திரம். ம்.
அதுக்கு செயல் வடிவம் தான் தமிழீழம். அந்த நிலப்பாட்டை தலைவர் பிரபாகரன் தமிழீழ மண்ணில் நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்.
ம். காட்டிடு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, ராஜபக்ஷே வந்து ஒரு நிறைய பணமெல்லாம் கொள்ளையடிச்சிட்டாரு, இது பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த மக்களாலேயே அவர் விரட்டி அடிக்கப்பட்டார். இப்போ இருக்கிற ஆட்சியாளர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஏதாவது நடக்குதா நல்ல விஷயங்கள்?
ஆட்சி பீடம் ஏறின ஆட்சியாளர்கள் இந்த நாட முன்னேற்றத்துக்கு
ம்.
ரெண்டு புள்ளியான வழியை அரசியலுக்குள்ள ஏற்படுத்தினார்கள். அரசியலுக்கு மதம் வந்தது சாபக்கேடு.
ம்.
இலங்கையில் மதவாதம் இனவாதம் சிங்களத்துக்கு இருக்கிறோடைய தான் அதான் இலங்கையின் அனைத்து பிரச்சனைக்குமே காரணமாக இருக்கு.
ம். மதவாதம், ம்.
மதவாதம், இனவாதம்.
ம்.
இன்றைக்கும் தமிழர்களை சந்தேக பேர் வழி தான் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
பதவி. எத்தனை விழுக்காடு தமிழர்கள் இலங்கையில் இருக்காங்க? சிங்களவர்கள் எத்தனை விழுக்காடு இருக்காங்க?
இதை பார்த்து தான் சொல்லணும். இப்போ எங்களுக்கு மலையக தமிழர் கிட்டத்தட்ட ஒரு 20 லட்சம் அந்த அளவு ஒரு 20 லட்சம்னு சொன்னாலும் வடக்கு கிழக்கில் இருந்து இந்த போரால் அச்சுறுத்தலால் நிறைய ஈழத்தமிழர்கள் புலம்பெயர்ந்திருக்கணும்.
ஆ. ம். ம். ம்.
நாங்கள் இப்போ வடக்கு கிழக்கில் எல்லாமே சேர்த்து ஒரு 15 லட்சத்தை எதிர்பார்க்கலாம்ண்டு 15 லட்சம்
ம். ம்.
தமிழர்கள் வடகிழக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ம்.
ஏனையார்கள் இன்றைக்கும் வெளியேறி கொண்டிருக்கிறோம். பொருளாதார பிரச்சனையால் வெளியேறி கொண்டிருக்கிறோம்.
ம்.
அச்சுறுத்தல், ஒவ்வொரு விடயங்களும்.
ம். ம்.
ஒரு போராளி முன்னுக்கு வாராண்டா கூட ஏதோ ஒரு அச்சுறுத்தலை.
ம். இப்போ அந்த பழைய போராளிகள்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லதாக இருக்காங்க இல்லையா?
இல்லை, அது எல்லா போராளிகளுக்கும் இல்லை. இப்போ புனர்வாழ்வு எடுத்து இயல்பு நிலையில் அந்த பிரச்சனை வேண்டாம் இந்த பிரச்சனை வேண்டாம் தானும் தன் குடும்பம் கொண்டு சில போராளிகள்
இல்லை. ம். ம். ம்.
குடும்பத்தோட அரசியலுக்குள்ள ஈடுபடுவார், கலையோடு ஈடுபடுவார். ஒவ்வொரு துறை சார்ந்த இதற்கு ஈடுபடைக்க அவர்களுக்கு புலனாய்வுத்துறை அச்சுறுத்தல்கள், அரசாங்கத்தில் அச்சுறுத்தல்கள் அது நிறைய வந்து கொண்டிருக்குது.
ம்.
நான் அந்த பேப்பரில் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீர்கள்.
தமிழர். ம்.
அதால் நாட்டை விட்டு வெளியேறுற சூழல்கள் இன்றைக்கும் அது நடந்து கொண்டான் இருக்கு.
ம். ம். அங்கேத்துக்கு வருமானம் அப்படின்றது என்னங்க? வாழ்வாதாரம்.
தமிழர் தாயத்தில் வாழ்வாதாரம்ன்றது பெரும் கேள்விக்குறிதான்.
ஆ. ஆ.
இப்போ சாதாரணமாக எங்களோட மக்கள் இப்போ எங்களோட ஊரில் பார்ப்போமே, முல்லைத்தீவு மாவட்டம்னு சொன்னால் கடல் வளம் இருக்குது, விவசாயம் இருக்குது,
ம். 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 ம்.
சிறு கைத்தொழில்கள்லாம் இருக்குது.
ம்.
இப்போ கடல் வளம்னு பார்த்தோம்னா 6000 கடற்தொழில் மீனவ குடும்பங்கள் இருக்குதான்.
ம். ம்.
இற்ற வரைக்கும் அதுகளுக்கு ஒரு வெளிச்ச வீடு வசதி இல்லை.
ம்.
வெளிச்ச வீட்டை ஏற்படுத்தி கொடுத்தோம்னு சொன்னால் ஆழ்கடல் மீன்பிடியை மேற்கொள்ளலாம்.
ம். ம். ம்.
ஆனால் சிங்கள பகுதிகளில் வெளிச்ச வீடுகளை அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுத்துருக்குது. 30 வருஷமாக போரில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு சரியான அபிவிருத்தி அரசாங்கம் இது வரைக்கும் கொண்டு தெரியல.
ம். ம்.
அந்த புறநிலை சூழலையும் உருவாக்கி விடையில ஏனோ தானோ ஒன்றாண்டு விஷயங்களை செய்திருக்குது.
ம். இல்லை, இப்போ வந்து ஒரு ஐநா சபை அந்த மாதிரியான மேல்மட்டத்தில் இருக்கவங்கெல்லாம் வந்து இதில் தலையிட்டு செஞ்சிலுவை சங்கம்லாம் உள்ளே வந்தாங்க.
இப்போ அந்த குறைந்த அளவு அபிவிருத்தி எல்லாம் காணாது எங்களுக்கு.
அப்போ குறைந்த ம்.
இப்போ பாருங்க, கடல்ல இந்த பிரச்சனை சொல்லிட்டார்.
ம்.
வெளி மாவட்டக்காரர் வந்து முல்லைத்தீவில் வந்து கடல் அட்டை பிடிக்கிறது. இப்போ கடற்கரையில் கடல் அட்டை இயக்க காலத்தில் தடை. ஏன் பெரிய மீன்கள் கடல் அட்டை சாப்பிட்றதுக்கு மேலே இருந்து கரைக்கு வரணும். இப்போ கரைக்கு வரும்போது தான் நாங்கள் தொழில் பிடிக்க அந்த பெரிய மீன்கள் நல்ல மீன்களை பிடிச்சி வெளிநாடுகள் இல்லாட்டி சிங்கள தேசத்துக்கு அனுப்பி வருவாய் பெருகிக் கொள்வார்கள். ரெண்டாக்கி தென்னிலங்கையிலிருந்து சிங்களவர்கள் சங்கு குளிக்கிறது, கடல் அட்டை பிடிக்கிறது, தடை செய்யப்பட்ட இதுகளை பயன்படுத்தி பிடிக்கிறதால அவர்களை பார்த்து எங்களோட ஒரு இரு தமிழர்களும் தடை செய்யப்பட்ட வேலைகளை பயன்படுத்தி மீன் பிடிக்கிறதால ஒரு வருஷம் கிடைக்க வேண்டிய கடல் வளங்கள் எல்லாம் எங்களுக்கு ஒரு மாதம் 2 மாதத்தில் ஒரேடிய ரோடால் அள்ளி கொண்டு போகிற ஆலயம் எங்களுக்கு பெரிய ஒரு பிரச்சனையாக கிடக்கு. எல்லாம் தாண்டி வர்றதை நாங்கள் அதை எதிர்க்கிறோம். ரெண்டு பேரும் உறவாக இருந்தாலும் ரெண்டு பேரும் எல்லையை மறைச்சு மதித்து நாங்கள் உங்களோட எல்லையை தாண்டி வர மாட்டோம், நீங்களும் எங்களோட எல்லையை தாண்டி வராமல் உங்களோட கடல் வளத்தை நீங்கள் பயன்படுத்துவோம். அப்படி பயன்படுத்தினால் முன்னேற வாய்ப்பு இருக்குது.